ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், எனக்கு மார்கழி மாதம் ஆயில நட்சத்திரம். இந்த மார்கழி மாதம் ஆயில நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி தான் அகத்தீஸ்வரரோட ஜெயந்தி. அகத்தீஸ்வரன் அகத்திய பெருமாள், சித்தர்களுக்கெல்லாம் அரசர் அகத்தியர், ஃபஸ்ட்டு சித்தர், சொல்ல முடியாத எண்ணில் அடங்காத மகிமையை கொண்டவர், சக்தியை கொண்டவர். என்ன சொல்கிறதுனா, இன்னும் இந்த உலகத்தை உள்ளங்கையில் வைக்கக்கூடிய பவர் கொண்டவர். அவ்வளோ ஒரு விஷயம். சிவனுக்கு ரொம்ப உகந்தவருக்கு, வெங்கடாஜலபதிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவர். நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இவரை பற்றி நம்ம சொல்லணுன்னா நம்ம ஒரு நாள் ஃபுல்லாகவே சொல்லிட்டு போனோம் பத்தாதுன்னு தான் சொல்லணும். அவ்வளோ சக்திகளும் படைத்தவர். அவர் இரக்கம் குணமும் கொண்டவர். நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம், அகத்திற்குள் 4 அடி இருப்பார், டக்குன்னு கோவம் வரும்னு. உண்மைதான். அவருக்கும் நம்ம சாயப்பாக்கும் ரொம்ப ஒற்றுமை. ஏன்னா அவர் நம்ம சாயப்பாக்கும் டக்குன்னு கோவம் வரும் தப்பு பண்ணால். பட் அதே கொஞ்ச நேரத்தில் தப்பை மன்னிச்சாலும் மன்னிச்சிடுவார். கொஞ்ச நேரத்தில் டக்குன்னு எவ்வளோ வேகம் கோவப்படுறாரோ அவ்வளோ டக்குன்னு அவர் சாந்தமாகிடுவார் நம்ம சாயப்பா. அது சாந்தம் வந்து ரொம்ப கூலிங்க. இப்போ என்ன நடந்தது, நான் இவ்வளோ தூரம் கத்துனேனா, உன் மேலே இவ்வளோ கோவப்பட்டேனா அப்படின்ற மாதிரி அவரே கேட்குற அளவுக்கு டக்குன்னு மாறிட்டார். அதே தான் அகத்தியேஸ்வரம் ரொம்ப கோவப்படுவார். ஆணவத்தோடு இருந்தானா அழிச்சிடுவார். அதே டைமில் பணிவாக மன்னிச்சிடுங்கன்னா ரொம்ப அடுத்த நொடியும் மன்னிச்சிடுவார். ஸோ நம்மளோட சிமிலாரிட்டி நம்ம சாயப்பாவுக்கும் நம்ம அகத்தியேஸ்வருக்கும் ரொம்ப ஒற்றுமை இருக்கும். இவரோட ஜெயந்தி இன்னைக்கு. அவர் மார்கழி மாதம் ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்ததுனால மத்தியானத்துக்கு மேலே இந்த ஆயிலி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகி அடுத்த மத்தியானம் வரைக்கும் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி தான் திங்கட்கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை மத்தியானம் வரைக்கும் இருக்குது. திங்கட்கிழமை மத்தியானத்துலேருந்து செவ்வாய்க்கிழமை மத்தியானம் வரைக்கும் இருக்குது. நீங்கள் தவற விடாமல் இன்றைக்கி உங்கள் கோவில், உங்கள் இடத்துல அகத்தீஸ்வரர் கோவில் ஏதாச்சும் ஒன்று சன்னதியில் இருந்துச்சுன்னா, கோவிலுக்கு சிவபெருமான் கோவிலில் கண்டிப்பாக ஏதாவது சில கோவிலெல்லாம் சன்னதிகள்லாம் இருக்கும். இருந்தால் அவருக்கு போயிட்டு ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை, ஒரு விளக்கேற்றி ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிங்க. நோய் நொடியெல்லாம் சித்தர்ன்றதுனால அவங்கள சித்த மருத்துவத்தில் அவர் தான் தந்தைன்னு இல்லையா? எல்லாமே எல்லா வித்தைகளும் எல்லா சூட்சமமும் சொன்னவர் அவர் தான். ஸோ நோய் என் குடும்பத்துக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், என் குடும்பத்தை பாதுகாப்புன்னு மனசார வேண்டுனா போதும். ஒரே ஒரு நெய் விளக்கு ஏற்றி நம்ம வேணும்னா கண்டிப்பாக நம்ம கோரிக்கையை அவர் நிறைவேற்றுவார். சரி, அப்படி இல்லை, என் கோவில் இல்லை, என்கிட்ட அப்போ அவரோட விக்கிரகம் இல்லை, அவரோட ஃபோட்டோ இல்லை, நிறைய பேர் வச்சுருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி தான், ரொம்ப ரொம்ப கம்மி தான். தப்பு இல்லை. நம்ம ஒரு விளக்கை மனசை ஏற்றிட்டு ஒரு உங்கள்கிட்ட இருக்க நார்மல் வீட்டை நெய் இருந்தால் நெய் விளக்கு ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா எதோ வேறு விளக்கை ஏற்றிக்கிட்டு ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் உங்களால் முடிந்த ஒரு வாழைப்பழம் கூட வைங்க. வச்சுட்டு ஆத்மார்த்தமாக அவர்கிட்ட வேண்டுங்க மனசார. இந்த மாதிரி அகத்தீஸ்வரா அப்பா, அகத்தியரப்பா, சித்தர்களுக்காக அரசே, எங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கு நோய் நொடி இல்லாமல் பாதுகாப்பாக இருங்க. எல்லாமே வேண்டலாம். நிறைய பேர் நோய் நொடி தான் செய்யலாம், செல்வத்துக்கும் வேண்டலாம், எல்லாத்துக்குமே அவர் கடவுள் தான். அவர் வந்து சிவனோட மறு அவதாரம் தான் அது. மற்றபடி அவர் வந்து வேறன்றதில்ல. அடுத்தடுத்த அவதாரங்களில் அது ஒரு அவதாரம். நீங்கள் ஆத்மாத்மா என்ன வேணாலும் அவர்கிட்ட வேண்டுங்க. அதீதமாக நிறைய பேர் வந்தது வந்து சித்தர் புருஷர்கள்லாம் அவர்கிட்ட வந்து திருவண்ணாமலையில் யாகம்லாம் நடத்துவாங்க அகதீஸ்வருக்கு. அதிகமாக வந்து என்ன வேண்டுவாங்கன்னா, இந்த சித்தர் நிலை அடையிறதுக்காக சக்திகள் சித்திகள் நோய் நொடி இல்லாமல் நம்ம வேண்டிக்கலாம். ஆத்மாத்மா நோய் நொடி இல்லாமல் ஃபஸ்ட்டு வேண்டிக்கலாம். அப்புறம் எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கலாம். ஏன்னா நம்மளோட பாவத்தை வாங்குகிற சக்திலாம் ஒரு சில பேர் சித்தர்களுக்கு இருக்குது. அந்த ஒரு சில சித்தர்கள் வந்து 18 பேர் சொல்லுவாங்க. அந்த 18 பேரில் வந்து முதன்மையானவர் அகதீஸ்வரர் தான். நீங்கள் தாராளமாக உங்களோட கோரிக்கையை வைங்க, நோய் இல்லாமல் இருக்கணும்னு கேளுங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே எனக்கு இதெல்லாம் மாற்றங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ முடிஞ்ச அளவுக்கு மாதத்தில் வர இந்த ஆயினி நட்சத்திரத்துக்கு அவர் சும்மா வீட்டில் ஒரு விளக்கேற்றி ஒரு கோரிக்கை மட்டும் வச்சா போதும். பெருசாக நம்ம எதுவும் செய்யணும்னு தேவையில்லை. கண்டிப்பாக படிப்படியாக அவங்களோட வாழ்க்கை எங்கள் குடும்பத்துலேயும் மாற்றங்கள் வரும். அவர் நீங்கள் வச்ச ஒரு கோரிக்கையை அவர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். கோரிக்கை முடிஞ்சால் அடுத்த கோரிக்கையை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் என்கிட்ட அனுப்புங்க. ஏன்னா நாங்கள் சித்தர் இதில் இருக்கிறதுனால, திருவண்ணாமலையில் இருக்கிறதுனால எங்களுக்கு இது எப்போயுமே மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கெலாம் யாகம் நடத்தும். இன்றைக்கெலாம் நாங்கள் வந்து திருவண்ணாமலைக்கு என்ன போகிற மாதிரி இருக்கோம். இங்கே நம்ம சென்டரில் நிறைய யாகங்கள் நடக்கும். முடிஞ்சால் உங்களோட இது இதை அனுப்புங்க கோரிக்கையை. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணலாம். உங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ, உங்களுக்கு என்னென்ன கோரிக்கை இருக்கோ இந்த யாகத்தில் நான் கலந்துக்கிட்டு அதில் உங்களுக்கு என்னென்ன தேவை இருந்து பிரார்த்தனையாக நான் வைக்கிறேன். சரிங்களா? சாய்ராம். இதை தயவு செஞ்சு விட்டுடாதீங்க. இது ஒரு அரிய வாய்ப்பு. ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.